Vikramadhithan kathaigal. மறுநாள் காலையில bhojarajan மறுபடி சிம்மாசனத்துல ஏறி அமர முயன்றப்போ பதினெட்டாம் படிக்கு காவலான பரிமள மோகினி வல்லி என்னும் பதுமை புதிய கதையொன்னு சொல்ல தொடங்குச்சு. புரந்தரபுரி என்னும் நகரம் ஒன்று இருந்தது. அங்க செல்வந்தனான வியாபாரி ஒருத்தன் வசித்து வந்தான். அவனுடைய அந்திய காலத்துல உயிர் பிரிய போகும் தருணத்துல அவன் தன் நான்கு குமாரர்களையும் பக்கத்துல கூப்பிட்டான். மைந்தர்களே, என்னுடைய மரணத்திற்கு பிறகு நீங்கள் நால்வரும் ஒன்றாக ஒரே இடத்தில் வசிப்பீர்களோ அல்லது பிரிந்து செல்வீர்களோ நான் அறியேன். ஆனால் உங்களிடையே விரோதம் ஏற்படக்கூடும். ஆகவே என் உயிர் பிரிந்து விடுவதற்கு முன்பு உங்கள் வயதுக்கு தகுந்தபடி என்னுடைய சொத்துக்களை நான்கு பங்குகளாக பிரித்து வைத்திருக்கிறேன். என்னுடைய கட்டிலின் கீழே நான்கு அடி ஆழத்தில் நான்கு பகுதிகளாக நான் சம்பாதித்த செல்வத்தை புதைத்து வைத்திருக்கிறேன். பெரியவனிலிருந்து சிறியவன் வரை முறைப்படி அவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள்னு வியாபாரி சொல்லிட்டு நிம்மதியா உயிர் விட்டான். வியாபாரி இறந்ததுக்கு அப்புறம் குடும்பம் ஒரு மாத காலம் அமைதியா நடந்தது. சகோதரர்கள் நாலு பேரும் அந்யோன்யமா இருந்து வந்தாங்க. ஆனா அவங்களின் மனைவிமார்களுக்கிடையில தகராறுகள் எழத் தொடங்குச்சு. அதையெல்லாம் தடுக்க வழியில்லாம அவங்க, நம் குடும்பத்தில் ஏன் தகராறு உண்டாக வேண்டும்? நம் தகப்பனார் இறப்பதற்கு முன்பு நமக்கு சொத்துக்களை பிரித்து வைத்திருப்பதாக சொல்லவில்லையா? கட்டிலின் கீழ் புதைத்து வைத்திருக்கும் பொருளை பிரித்து எடுத்துக்கொண்டு அமைதியாக வாழ்வோம்னு சொன்னாங்க. அப்படியே பூமியில அவங்க தோண்டி பார்த்தப்போ நான்கு செப்பு தவளைகள் இருப்பதை பார்த்தாங்க. அதுல நிறைய தங்கம் வச்சிருப்பாருன்னு ஆவலோட அவங்க தவளைகளை வெளியே எடுத்தாங்க. என்ன ஏமாற்றம்! தவளைகள்ல நாணயங்களோ தங்கமோ இல்ல. ஒரு தவளையில கரியும், இரண்டாவது தவளையில மண்ணும், மூன்றாவதுல வைக்கோலும், நான்காவது தவளையில எலும்பு துண்டுகளும் இருந்தது. ஆஹா, நம் தகப்பனார் சரியாகத்தான் பிரித்து வைத்து விட்டு போயிருக்கிறார். ஆனால் அவருடைய முறைதான் நமக்கு விளங்கவில்லையேன்னு தவிச்சாங்க சகோதரர்கள் நாலு பேரும். அவங்க ஊர் பஞ்சாயத்தார்கள்ட்ட போய் நடந்ததை சொன்னாங்க. ஐயா, இவைகளை அடிப்படையாக கொண்டு எங்கள் சொத்துக்களை பிரித்து கொடுங்கள்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் ஒன்னும் விளங்கல. சகோதரர்களே, உங்கள் தகப்பனார் மனதில் எதை நினைத்து கொண்டு இம்மாதிரி செய்திருக்கிறார் என்பதை எங்களால் அனுமானிக்க முடியவில்லை. வேறு எங்கேயாவது கொண்டு சென்று பாருங்கள்னு கையை விரிச்சிட்டாங்க. சகோதரர்கள் பார்த்தாங்க, எவ்விதத்திலேயாவது இதை பிரிச்சுக்கணுமே. ஊர் ஊரா போய் நிபுணர்கள் கிட்டெல்லாம் எடுத்து சொல்லி நியாயம் தீர்க்கும்படி கேட்டாங்க. ஒருத்தராலையும் அவங்களுக்கு இடையில சொத்துக்களை பிரித்து வைக்க முடியல. கடைசியா சகோதரர்கள் நாலு பேரும் விக்ரமாதித்தனின் சபைக்கு வந்து சேர்ந்து பாக பிரிவினை செய்து வைக்கும்படி கேட்டாங்க. கரி, மண், வைக்கோல், எலும்பு துண்டு இவைகளின் தாத்பரியம் விக்ரமாதித்தனுக்கும் விளங்கல. சபையில உள்ள அறிஞர்களும் கைவிரிச்சிட்டாங்க. சகோதரர்கள் நாலு பேரும் மிகவும் விசனமுற்றவங்களா ஊருக்கு திரும்பினாங்க.
வர்ற வழியில பிரதிஷ்டானம் என்னும் நகரம் இருந்தது. அந்த நகரத்துல ஏழை குயவன் ஒருவனுடைய வீட்டுல சாலிவாகனன் என்பவன் இருந்தான். அவன் சிறந்த அறிவாளி. அவன் நான்கு சகோதரர்களையும் கண்டு பின்வருமாறு சொன்னான். இவர்கள் நால்வரும் பணக்கார வியாபாரியின் குமாரர்கள். வியாபாரி உயிருடன் இருக்கையில் தன்னுடைய சொத்துக்களை நால்வருக்கும் அவரவர்களுக்கு தக்கவாறு பிரித்து அவற்றை குறிக்கும் பொருள்களை இத்தவலைகளில் வைத்து புதைத்து விட்டார். தான் இறக்கும்போது தகராறு ஏதும் செய்யாமல் அந்த பொருள்களை முறைப்படி பிரித்து கொள்ளுமாறு சொல்லிவிட்டு சென்றார். வயதில் மூத்தவன் மண் நிறைந்த தவளையும், இரண்டாம் அவன் வைக்கோல் நிறைந்த தவளையையும், மூன்றாவது மகன் எலும்பு துண்டுகள் நிறைந்த தவளையையும், நான்காவது மகன் கறி வைக்கப்பட்டிருக்கும் தவளையையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது கேளுங்கள், ஒவ்வொன்றும் எதை குறிக்கிறதென்பதை நான் சொல்லுகிறேன். மண் என்பது நிலத்தையும், வைக்கோல் தானியத்தையும், எலும்பு துண்டு கால்நடைகளையும், கரித்துண்டு தங்கம் வெள்ளி முதலியவற்றையும் குறிக்கிறது. ஆகவே மூத்த குமாரன் வியாபாரியின் நிலங்களை அடைய வேண்டும். இரண்டாம் அவன் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் தானியங்கள் அனைத்தையும் அடைய வேண்டும். மூன்றாவது மகன் வியாபாரிக்கு சொந்தமான கால்நடைகளை அடைகிறான். இளையகுமாரன் தங்கம் வெள்ளி ஆபரணங்களையும் பாத்திரங்களையும் அடைகிறான். இதில் பிரித்து வைக்க என்ன கஷ்டம் இருக்கிறதுன்னு கேட்டான் சாலிவாகனன். நான்கு சகோதரர்களும் அவ்விதமே சொத்துக்களை பிரிச்சுக்கிட்டு தங்களுடைய ஊருக்கு திரும்பினாங்க. வியாபாரியின் மைந்தர்களிடையே உகந்த முறையில சொத்துக்களை சாலிவாகனன் பங்கீடு செய்து வைத்த விஷயம் உஜ்ஜயினியில இருக்கும் விக்ரமாதித்த சக்கரவர்த்திக்கு தெரிய வந்தது. அதை கேட்ட அரசன் பெரிதும் வியப்படைஞ்சான். உடனே பிரதிஷ்டான நகரத்துக்கு சேவகன் ஒருவன் மூலமா ஓலை அனுப்பினான். ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்டுவித்தல், ஈதல், இரங்கல் ஆகிய ஆறு கடமைகளை சரிவர செய்து வருபவர்களும் எல்லாவித நற்குணங்களை உடையவர்களுமாகிய பிரதிஷ்டான நகரத்து பிரஜைகளுக்கு அநேக வாழ்த்துக்கள். அரசன் விக்ரமாதித்தன் உங்கள் சுகத்தை பற்றி அறிய விரும்புகிறான். உங்கள் நகரத்திலே வசிக்கும் யவ்வன வாலிபன் ஒருவன் எவராலும் தீர்க்க முடியாத புரந்தரபுரி வியாபாரியின் குமாரர்களுடைய பாக பிரிவினையை தீர்த்து வைத்ததாக கேள்விப்பட்டேன். அவனை உடனே என்னுடைய சமூகத்திற்கு அனுப்பி வைக்கவும்னு அந்த ஓலையில எழுதப்பட்டிருந்தது. விக்ரமனின் ஓலையை படிச்ச நகர தலைவரும் சாலிவாகனனை கூப்பிட்டு விக்ரமனின் விருப்பத்தை தெரிவிச்சாரு. விக்ரமாதித்தன் யார்? அவன் பேரரசனாக இருந்தாலும் மனிதன்தானே. நான் அங்கு போக முடியாது. என்னிடம் ஏதாவது வேலை இருந்தால் அவர் இங்கு வரட்டுமே. அவரிடம் ஆக வேண்டியது எனக்கொன்றும் இல்லைன்னு அழைப்ப நிராகரிச்சிட்டான் சாலிவாகனன். தான் விடுத்த அழைப்ப சாலிவாகனன் நிராகரிச்சிட்டதை கேட்ட விக்ரமாதித்தன் சொல்லொணா கோபம் அடைஞ்சான். அவன் கண்கள் கோவை பழம் போல சிவந்துச்சு. உடல் கோபத்தால தகிச்சுது. விக்ரமன் அழைக்கிறான்னா எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் ஓடோடி வரமாட்டாங்களா? அவன் சபைக்கு செல்லும் பாக்கியம் தனக்கு கிட்டாதான்னு தவம் கிடப்பாங்களே. அரசனால கோவத்தை கட்டுப்படுத்த முடியல. தன்னை அவமானப்படுத்திய சாலிவாகனனை தண்டிக்க வேணும்னு பதினெட்டு அசௌக்கினி பலம் கொண்ட தன் படைகளோட பிரதிஷ்டான நகரம் நோக்கி புறப்பட்டான். நகரத்தின் சமீபத்துக்கு வந்ததும் சாலிவாகனனிடம் மீண்டும் தூதுவர்களை அனுப்பி வச்சான். அவங்க சாலிவாகனனை பார்த்து, ஓ சாலிவாகனா, அரசர் தன் படைகளுடன் நகரத்துக்கு வெளியே காத்திருக்கிறார். இப்போது கூட உன்னை மகிழ்ச்சியுடன் சந்திக்க விரும்புகிறார். உடனே புறப்படுன்னாங்க. தூதுவர்களே, நால்வகை படைகளுடன் சூழ்ந்திருக்கும் அரசனை நான் மட்டும் தனியாக எப்படி சந்திப்பது? நானும் படைகளுடன் வந்து யுத்த களத்தில் சந்திப்பதாக தெரிவிக்கவும்னு சாலிவாகனன் சொல்லி அனுப்பிட்டான். தூதுவர்கள் திரும்பி வந்து அரசன் கிட்ட நடந்ததை சொன்னாங்க. அரசன் கடும் கோபத்தோட சாலிவாகனனின் படைகளை எதிர்நோக்கி யுத்த களத்துல காத்திருந்தான். சாலிவாகனனோ குயவனின் வீட்டிலிருந்து மண்ணை எடுத்து பிசைஞ்சான். அதை கொண்டு யானை, குதிரை, ரதம், வீரர் ஆகிய பொம்மைகளை ஏராளமா செஞ்சான். தான் பெற்றிருந்த அதிசய சக்தியினால அந்த பொம்மைகளுக்கு உயிர் கொடுத்தான். இப்போ அவன் வீட்டு வாசல்ல நால்வகை படைகளுடன் கூடிய சேனை தயாரா இருந்தது. அதை தலைமை தாங்கி நடத்திக்கிட்டு சாலிவாகனன் யுத்த களத்துக்கு போனான். இருபுறத்து சேனைகளும் ஆக்ரோஷத்தோட ஒன்றையொன்று நெருங்கும் போது திக்குகள் எல்லாம் பயத்தால நடுங்கி குழப்பத்துல ஆழ்ந்தது. கடல் வியாகுலம் அடைஞ்சு கொந்தளிச்சது. பாதாள உலகத்துல நாகராஜன் நடுங்கினான். பூ மண்டலத்தில் இருந்த மலைகள் எல்லாம் கிடுகிடுத்தது. பூமி தலை சுற்றுச்சு. பெரிய சர்ப்பங்கள் அளவுக்கு மீறி விஷத்தை கக்குச்சு. விக்ரமாதித்தன் படை சாலிவாகனனை நோக்கி நெருங்கினப்போ இவ்வாறு இந்த பூமண்டலமே பல வகையா குழப்பம் அடைஞ்சது. வாயு வேகமாக பறக்கும் எண்ணற்ற குதிரைகள், மத்த கஜங்கள் ஆகியவற்றால நிறைந்த படைச்செல்வம் பிரகாசிச்சது. வானம் முழுவதும் கொடிகள், குடைகள், சாரங்கள் ஆகியவற்றினால மறைக்கப்பட்டுடுச்சு. மூ உலகங்களும் பயங்கரமான முரசம், சங்கம், துந்துபி ஆகியவற்றின் ஒலிகளால நிறைந்திருந்தது. குதிரைகளின் குளம்படிகளால கிளப்பப்பட்ட தூசிகள் வானம் முழுமையும் பரந்திருந்தது. வானத்துக்கும் பூமிக்கும் இடையில உள்ள வாயுமண்டலம் அரசர்களின் பூச்சக்கர குடைகளால மறைக்கப்பட்டுடுச்சு. பூமி முழுவதும் வீரர்கள் நிறைந்திருந்தாங்க. வீரர்கள் ஒருவரை ஒருவர் நெருங்கும் போது உள்ளத்துல பயங்கரத்தை கிளப்பும் ரதங்களினால உண்டாக்கப்படும் சப்தமானது ஓங்கி முரசொலிகள் காதுல விழாம தடுத்தது. அப்போ இரண்டு சேனைகளும் ஒன்றுடன் ஒன்று மோதிக்குச்சு. அந்த சமயத்துல தண்டம், அம்பு, கத்தி, வாள், மழு, கூரிய தண்டம், அர்த்த சந்திர சூலம், இரும்பு அம்பு, ஈட்டி, கலப்பை போன்ற உலக்கை, வேல், கோடலி, மூன்று முனைகளுடைய சூலாயுதம் மற்றும் மகாவிஷ்ணுவின் சக்கரம் போன்றதும் இந்திரனுடைய வஜ்ரம் போன்றதுமாகிய அநேக ஆயுதங்கள் உபயோகிக்கப்பட்டன. இவ்விதமாக இருதரப்பு வீரர்களும் ஒருவரை ஒருவர் பயங்கரமா தாக்கினாங்க. சண்டையின் போது நல்ல வீரர்கள் சிலர் போர்ல அடிபட்டு உயிரிழந்து களத்துல விழுந்தாங்க. மற்றும் சிலர் அடிபட்டு மயக்கமடைஞ்சு விழுந்த போதிலும் சிறிது நேரத்துல மயக்கம் தெளிந்து தாங்களாகவே எழுந்தாங்க.
வேறு சிலர் கீர்த்தியே இணையில்லா கௌரவம் என்று நினைத்து தங்கள் தேகத்தை சிறிதும் லட்சியம் செய்யாம அட்டகாசம் செய்தபடியே யுத்த களத்தின் முன்னணிக்கு வந்து தைரியமா போர் புரிஞ்சாங்க. எதிரிகளிடம் போரிட வேண்டுமேங்கிற பயத்தால சிலருக்கு நடுக்கம் எடுத்தது. உடல் முழுவதும் ஆயுதங்களால துளைக்கப்பட்டு ரணகாயம் அடைந்த சிலர் தேவ கன்னிகைகளுக்கு பிரியமானாங்க. அதாவது அவங்க வீர சொர்க்கம் அடைஞ்சாங்க. மற்றும் சிலர் உடல் சல்லடை கண்களாக துளைக்கப்பட்டும் எதிரிகளால வயிற்றில அடிக்கப்பட்டவர்களா குடல் வெளியே சரிஞ்சு தொங்குறதையும் லட்சியம் செய்யாம தைரியத்தோட போர் புரிஞ்சாங்க. அப்போ வீரர்கள் வைத்திருந்த கத்தி முதலிய ஆயுதங்கள் சமுத்திரம் போன்று பிரகாசிச்சது. யுத்தத்துல அறுத்தெறியப்பட்ட தலைகள், குடல், தலைமயிர், நரம்பு ஆகியவை எல்லாம் சைவால மலை போன்று குவிந்து கிடந்தது. போர்ல இறந்த கீர்த்தி வாய்ந்த யானைகளின் உடல்கள் மனிதர்கள் நிறைந்த அந்த பெருங்கடல்ல மிதந்தது. அவைகளின் எலும்புகள் சமுத்திரத்துல தென்படும் சங்கு கிளிஞ்சல்களால பிரகாசிச்சது. இம்மாதிரியான கோர யுத்தம் இரு சேனைகளுக்கும் இடையே நடந்தது. Vikramadithan தன் எதிரியான சாலிவாகனனுடைய சைன்யத்தை நிர்மூலமாக்கினான். சேனைகள் அழிந்து விட்டதை கண்டதும் சாலிவாகனன் மிகுந்த வருத்தம் அடைஞ்சான். ஆனா அந்த வருத்தம் உடனே மாறிடுச்சு. பெருங்கஷ்டத்தில் சிக்கிக் கொள்ளும் போது என்னை நினைத்துக்கொள்னு அவன் தகப்பனாரான ஆதிசேஷன் தெரிவித்திருந்தது நினைவுக்கு வந்தது. அவ்விதமே சேனைகளை இழந்து யுத்த களத்துல தவிக்கும் அவன் தன் தகப்பனாரான ஆதிசேஷனை நினைச்சான். அவ்வளவுதான், உலகத்திலேயே உள்ள சர்ப்பங்கள் அனைத்தும் யுத்த களத்தின் மீது படையெடுத்தது. அவை விக்ரமனின் படைகள் மேல பாஞ்சு வீரர்களை கடிச்சு கொன்னுச்சு. விக்ரமன் தான் மட்டும் உஜ்ஜயினி திரும்பினான். யுத்த களத்துல இறந்த தன் வீரர்களை உயிர்ப்பிக்க வாசுகிய குறித்து இடுப்பளவு தண்ணீர்ல இறங்கி ஒரு வருஷம் தவம் கிடந்தான். வாசுகியும் அரசனுடைய தவத்தினால பிரீதி அடைந்தவரா அவன் முன்னிலையில தோன்றினாரு. விக்ரமா, உனக்கு என்ன வரம் வேண்டும்? வேண்டுவதை தயங்காமல் கேள்னு சொன்னாரு. சர்ப்பராஜனே, என்னுடைய தவத்தால் தாங்கள் சந்தோஷம் அடைந்தவரானால் யுத்தத்திலே சர்ப்பங்களால் கடிக்கப்பட்டு உயிரிழந்த என் வீரர்களை உயிர்ப்பிக்க வேண்டும். அவர்கள் உயிரிலே பாய்ந்துள்ள விஷத்தை இறக்கி பிழைக்க வைக்கும் சக்தியை எனக்கு அருளுவீர்களாகன்னு vikramadithan பிரார்த்தித்தான். வாசுகியும் அதுக்கு இணங்கி அமுதம் நிறைந்த ஒரு குடத்தை vikramadithan கிட்ட கொடுத்து வழி அனுப்பினாரு. அமுதம் நிறைந்த குடத்தை பெற்றுக்கொண்ட vikramadithan நேரா பிரதிஷ்டான நகரத்தை நோக்கி போனான். வழியில ஒருவன் அரசனை சந்திச்சான். வராக அவதாரம் எடுத்து விளையாட்டா பூமியை தூக்கி தன் தந்தத்தால் தாங்கி நின்ற போது அந்த தந்தமே பிடியாகவும் பூமியே பொற்கலசமாகவும் அமைந்து குடை பிடித்தாற்போல் விளங்கிய மகாவிஷ்ணு உங்களை காப்பாற்றட்டும்னு அரசனை வாழ்த்தினான். ஐயா, நீ எங்கிருந்து வருகிறாய், என்ன விஷயம்னு கேட்டான் vikramadithan. அரசே, நான் பிரதிஷ்டான நகரத்திலிருந்து தங்களை கண்டு போக வந்துள்ளேன்னு பதில் சொன்னான் அவன். எந்த விஷயமாக? என்னிடம் ஏதாவது பெற்றுச் செல்ல வேண்டுமா?
ஆம் அரசே, அப்போது ஏன் தயங்குகிறாய்? உனக்கு வேண்டியதை தாராளமாக கேட்டு பெற்றுக்கொள். அரசே, உங்களை நம்பி வருபவர்களுக்கு தாங்கள் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கும் கற்பக விருட்சம். நீங்கள் தருவதாக வாக்களித்தால் நான் பெற வந்ததை தெரிவிக்கிறேன். நீ எதை கேட்டாலும் அதை தட்டாது தருகிறேன். உனக்கு வேண்டியதை கேள்னு மீண்டும் உறுதி சொன்னான் விக்ரமன். அரசே, வாசுகியிடமிருந்து தாங்கள் பெற்ற அமுத கலசத்தை எனக்கு தாருங்கள்னு கேட்டான் அவன். அப்போதான் அரசனுக்கு சந்தேகம் எழுந்தது. தான் மோசம் போய்விட்டதை உணர்ந்தான். ஐயா, நீ யாரால் அனுப்பப்பட்டு வந்திருக்கிறாய்னு கேட்டான். சாலி வாகனனால் அனுப்பப்பட்டு இங்கு வந்திருக்கிறேன் அரசேன்னு சொன்னான் வந்தவன். முதலில் எதை கேட்டாலும் தட்டாது தருவதாக அவனுக்கு வாக்களித்து விட்டேன். இப்போது அதை நிறைவேற்ற வேண்டியது என் கடமை. இல்லையேல் வாக்கு தவறியவனாவேன். அது எனக்கு பெரும் அகௌரவத்தோடு பாவத்தையும் அளிக்கும்னு மனசுல நினைச்ச விக்ரமாதித்தன் எதுவும் சொல்லாம யோசிச்சான். அதை கண்ட அவன், அரசன் ஒருவேளை கொடுக்க விருப்பமில்லாமல் தட்டி கழிக்க வழியை யோசிக்கிறானோன்னு நினைச்சு, அரசே, ஏன் யோசிக்கிறீர்கள்? நீங்களோ நேர்மையுடைய மனிதர். நேர்மையான மனிதர்கள் ஒருபோதும் வாக்கு தவற மாட்டார்கள். சூரியன் மேற்கே உதித்தாலும், மேருமலை இடம் பெயர்ந்தாலும், நெருப்பு குளிர்ச்சி அடைந்தாலும், தாமரை மலையின் உச்சியில் பாறையில் மலர்ந்தாலும் நேர்மையான மனிதர்கள் கொடுத்த வாக்கை மீற மாட்டார்கள்னு சொல்லியிருப்பதை தாங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்களே. இன்னும் கடலை கடைந்த போது உற்பத்தியான காலகூட விஷத்தை அருந்திய சிவன் இன்றும் அதை திருப்பித் தராமல் தன்னுடைய கண்டத்திலே வைத்திருக்கிறார். உலகத்தை தன் முதுகி மீது ஆமை இன்னும் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. பாதாள லோகத்து வடவாக்கினியை தாங்குவது மிகவும் கஷ்டமானாலும் சமுத்திரம் அதன் உஷ்ணத்தை இன்னமும் தாங்கிக் கொள்கிறது. நேர்மையான மனிதர்கள் தங்கள் வார்த்தையில் உறுதியாக இருப்பார்கள். ஒப்புக்கொண்டதை நிறைவேற்றுங்கள்னு சொன்னான் அவன். ஐயா, நீங்கள் உண்மையையே சொன்னீர்கள். இந்த அமுதம் நிறைந்த குடத்தை எடுத்துச் செல்லுங்கள்னு சொல்லி குடத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு உஜ்ஜயினி நகரம் திரும்பினான் விக்ரமாதித்தன். கதையை முடிச்சதும் பதுமை போஜராஜனை பார்த்து, போஜ மகாராஜரே, தன் எதிரியிடமிருந்து வந்திருக்கிறான் என்பதை அறிந்தும் அவன் யாசித்ததை கொடுக்க விக்ரமாதித்த பூபதி பின்வாங்கவில்லை. இவ்விதம் உதார குணம் உமக்கிருந்தாலன்றோ இச்சிங்காசனத்தில் ஏறி அமரலாம்னு சொல்லுச்சு. அப்போ நாழிகை கணக்கர்களால குறிக்கப்பட்டிருந்த சுபமுகூர்த்தம் தவறிவிட்டதால போஜ மகாராஜன் மௌனமா சிம்மாசன படிகளை விட்டு கீழே இறங்கி போனான். அடுத்ததா பத்தொன்பதாவது படிக்கு காவலான சர்க்குணவல்லி பதுமை சொல்லிய கதைய நாம அடுத்த பாகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.